இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
செந்தில் பாலாஜியை நெருங்கும் அமலாக்கத்துறை, சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி, தடுக்க போராடும் தமிழக அரசாங்கம். உங்க எல்லாருக்குமே தெரியும், டாஸ்மாக் நிறுவனத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறையானது மார்ச் ஆறிலிருந்து எட்டு வரைக்கும் சோதனை நடத்தியது. அதை எதிர்த்து டாஸ்மாக் நிறுவனமானது சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது. மனித உரிமை மீறல் இருக்கிறது, சட்டவிரோதமாக வந்து சோதனை நடத்தியிருக்கின்றார்கள், தமிழக அரசாங்கத்திடத்தில் அனுமதி பெறவில்லை, எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சோதனை நடத்தினாங்க, அவங்க கையில் எஃப்ஐஆர் இருப்பதாக சொல்கிறாங்க, அந்த எஃப்ஐஆரில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்குது, எப்போது எஃப்ஐஆர் ஆனது பதியப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறையானது எந்த விதமான தகவலும் இல்லாமல் வந்து டாஸ்மாக் நிறுவனத்தில் சோதனை நடத்தியிருக்கின்றார்கள். இது சட்டவிரோதம், இந்த சோதனையை ரத்து பண்ணணும், இந்த வழக்கை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க என்ற விஷயமானது தெரியும். அந்த வழக்கானது நேற்று விசாரணைக்கு வந்தது. அந்த விசாரணையின் போது தமிழக அரசாங்கம் வைத்திருக்கக்கூடிய வாதத்தை எல்லாம் பார்க்கின்ற போது டாஸ்மாக் நிறுவனமானது யாரையோ காப்பாற்ற போராடுகிறது, ஆனால் சென்னை உயர்நீதிமன்றமும் அமலாக்கத்துறையும் வந்து செம்ம அடி கொடுக்குது அப்படின்றது மட்டும் நன்றாக தெரிகிறது. ஏன் அப்படி சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அமலாக்கத்துறையானது தமிழகத்தில் எத்தனையோ பேர் வீட்டில் அதிரடியாக ரெய்டு நடத்தியது. அங்கெல்லாம் மனித உரிமை மீறல் இல்லவே இல்லையா? அதை எதிர்த்தெல்லாம் வந்து ஏன் தமிழக அரசாங்கமோ இல்லை டாஸ்மாக் நிறுவனமோ யாரும் நீதிமன்றம் போகலை? இப்போது கே என் நேரு தம்பி வீட்டெலாம் சோதனை நடத்தினாங்க, அங்கேயும் மூணு நாள் நடத்தினாங்க, அங்கெல்லாம் இரவெல்லாம் நடத்தலையா? அங்கெல்லாம் யாரும் பாதிப்படையலையா? ஸோ அவங்களுக்காக யாரும் ஏன் சென்னை உயர்நீதிமன்றத்தை இந்த வழக்கு சட்டவிரோதம் என்று சொல்லிட்டு போகலை? இல்லை ஜெகத் ரட்சனுக்கு, துரைமுருகன், இப்படி திமுகவில் பல பேர் வீடுகளில் வந்து அமலாக்கத்துறையானது அதிரடியாக ரெய்டு நடத்தியிருக்குது. அதையெல்லாம் எதிர்த்து உயர்நீதிமன்றம் செல்லாத பொழுது டாஸ்மாக் வழக்கு மட்டும் ஏன் உயர்நீதிமன்றம் சென்றது? அப்போ யாரையோ காப்பாற்றுகின்றார்கள். செந்தில் பாலாஜி வீட்டில் ரெய்டு என்றால் முதல்வர் தொட்டுப்பார் சீண்டிப்பார் என்று வீடியோ வெளியிடுகின்றார். ஆனால் மற்ற அமைச்சர்கள் வீட்டிலேயோ மற்ற எம்பிக்கள் வீட்டிலேயோ அதே அமலாக்கத்துறையானது ரெய்டு நடத்துகின்ற பொழுது அமைதியாக இருப்பதனுடைய நோக்கம் என்ன? அப்போ செந்தில் பாலாஜிக்கு ஒரு முக்கியத்துவம், அவர் துறை சார்ந்த நிறுவனத்துக்கு ஒரு முக்கியத்துவம், மற்றவங்களுக்கெல்லாம் இல்லையா அப்படின்ற கேள்வி எழுகிறது. ஸோ மொத்தத்தில் செந்தில் பாலாஜி அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று திமுக அரசாங்கம் போராடுகிறது. செந்தில் பாலாஜியும் டாஸ்மாக் நிறுவனத்தில் நடந்த ரெய்டு தொடர்பாகவும் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பது நேரடியாக திமுக அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் பல பேர் யாரோ பாதிப்படைகின்றார்கள் என்று மட்டும் நன்றாக தெரிகிறது. ஏன்னா நேத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வைத்த வாதம் என்பது அந்த அளவுக்கு சந்தேகத்தை கிளப்பக்கூடியதாக இருக்கிறது.
முதல் வாதம் என்ன அப்படின்னு பார்க்கின்ற பொழுது, என்னங்க அமலாக்கத்துறையானது நேரடியாக டாஸ்மாக் நிறுவனத்தில் வந்து சோதனை நடத்திட்டாங்க, இது சட்டவிரோதம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, டாஸ்மாக் நிறுவனம் எந்தவித ஊழல்லையும் ஈடுபடலையே. டாஸ்மாக் நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்க தானே வந்து ஊழல் செஞ்சிருப்பதாக சொல்லுது அமலாக்கத்துறை. அப்போது அவங்க வீடுகள்லையும் அவங்களுடைய ஆஃபீஸில் போய் தானே சோதனை நடத்தணும், ஏன் டாஸ்மாக் நிறுவனத்தில் வந்து சோதனை நடத்தினாங்க, அப்போ சட்டவிரோதம் தானே அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நீதியரசரே வந்து பார்த்தீங்கன்னா பதிலளித்தாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுபது பிரிவின் படி ஒரு நிறுவனம் உயிரற்றது, அதில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் தான் வந்து அந்த நிறுவனத்தை வழிநடத்தி செல்லுகின்றார்கள். அதனால் நிறுவனத்தில் சோதனை என்பதை விட அந்த நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடிய தவறில் ஈடுபட்ட ஊழியர்களிடத்துல தான் சோதனை நடத்தினாங்க, அதெல்லாம் தப்பு கிடையாதுப்பா அப்படின்னு சொன்னாங்க. இரண்டாவது, டாஸ்மாக் நிறுவனத்தில் வந்து அமலாக்கத்துறை சோதனை செய்கின்ற பொழுது அவங்க கிட்ட சோதனை செய்வதற்கான எந்த ஆதாரமும் இல்லை, எஃப்ஐஆர் மட்டும்தான் கையில் வச்சுருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் ஆதாரங்களை முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட முடியாது. சோதனை நிறைவு பெறாத முன்னாடியோ விசாரணை முடியாத பின்னாடியோ நாங்கள் யாரை சோதனை இடுகின்றோமோ அவங்க கிட்ட வந்து இந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் சோதனை செய்கிறோம் அப்படின்னு சொல்ல முடியாது. நீதிமன்றத்தில் விசாரணையின் போது மட்டும்தான் இந்த விஷயங்களை எல்லாம் சொல்லுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, நாங்கள் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலே வந்து மத்திய விசாரணை அமைப்பானது தமிழக அரசாங்கத்தினுடைய அனுமதி இல்லாமல் வந்து சோதனை செய்ய முடியாது, தமிழக அரசாங்கத்தினுடைய அனுமதி பெற்றுத்தான் சோதனை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு நாங்கள் மத்திய விசாரணை அமைப்புகள் உள்ளே வருவதற்கு தடை விதித்திருக்கின்றோம், அனுமதியை மறுத்துவிட்டோம். அப்படி இருக்கும்பொழுது தமிழக அரசாங்கத்தினுடைய நிறுவனத்தில் எப்படி அமலாக்கத்துறை வந்து சோதனை செய்தது? அது மட்டும் கிடையாது, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்பு எஃப்ஐஆர் போட்டிருந்தாங்கன்னா ஓகே, ஆனால் அதற்கு பிறகு எஃப்ஐஆர் போட்டிருந்தாங்கன்னா என்ன பண்ணுறது? நாங்கள் அனுமதியை வந்து எங்ககிட்ட வாங்கிட்டு தான் சோதனை பண்ணணும். தானாக வந்து சோதனை செய்வதற்கான அனுமதியை நாங்கள் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்திட்ட பிறகு, மறுத்திட்ட பிறகு அவங்க எப்படி வந்து அமலாக்கத்துறையானது அரசு நிறுவனத்தில் சோதனை செஞ்சாங்க? அதனால் எங்களுக்கு எஃப்ஐஆர் எப்போது போடப்பட்டிருக்கிறது அப்படின்றத காட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் கிடையாது, எஃப்ஐஆரில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்குது, அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஆதாரம் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் நாங்கள் அமலாக்கத்துறைக்கு பதிலளிக்க முடியும் அப்படின்னு வந்து டாஸ்மாக் நிறுவனமானது சொல்லிச்சு. இப்படி வாதத்தை வைத்துக்கொண்டே வருகின்ற பொழுது ஏங்க மத்திய அரசாங்கத்துடைய ஒட்டுமொத்த விசாரணை அமைப்புகளுக்கும் தமிழகத்தில் தமிழக அரசாங்கத்தினுடைய அனுமதி இல்லாமல் விசாரணை நடப்பதற்கான அனுமதியை நீங்கள் மறுத்திருக்கீங்களா?
இல்லை சிபிஐக்கு மட்டுமே அந்த அனுமதியை மறுத்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதுக்கு தமிழக அரசாங்கத்துடைய மூத்த வழக்கறிஞர் பி எஸ் ராமன் அவர்கள் சிபிஐ தானாக வந்து விசாரணை நடத்துவதற்கான அனுமதியை தான் நாங்கள் மறுத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் என்ன, அமலாக்கத்துறையானது வந்து ரைடு நடத்திட்டு போகலாமே அப்படின்னு சொல்லுகின்ற போது இவங்க சிபிஐ பதிந்த வழக்கின் அடிப்படையில் தான் வந்து சோதனை செய்கிறாங்க. அதனால் சிபிஐ ஆனது எப்போ வழக்கை பதிந்திருக்கிறது அப்படின்னு எங்களுக்கு தெரியணுமா இல்லையா? நாங்கள் அனுமதியை மறுத்த பிறகு பதிந்திருக்கின்றார்களா இல்லை அதற்கு முன்பாகவே பதிந்திருக்கிறாங்கன்னு தெரியணுமா இல்லையா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு எஃப்ஐஆர் போட்டிருந்தாங்கன்னா சிபிஐ அந்த எஃப்ஐஆரே செல்லாமல் போயிடும். ஏன்னா அனுமதி தான் மறுத்துட்டாங்களே தமிழக அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து சிபிஐ ஆனது தானாக முன் வந்து வழக்கை எடுப்பதற்கு. அதனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் எஃப்ஐஆர் போட்டது அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த ஊழலுக்கா இல்லை திமுக ஆட்சி காலத்தில் நடந்த ஊழலுக்கா என்ற விஷயமானது தெரியும் என்பதற்காக எஃப்ஐஆரை தான் இல்லை அமலாக்கத்துறை கையில் இருக்கக்கூடிய ஆவணங்களை தான் குறிவைத்து வாதங்களை தொடர்ச்சியாக வச்சுட்டு வர்றாங்க. நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் அமலாக்கத்துறைக்கு எதிராக வாதத்தை வைக்க போறீங்களா? யோ, மூணு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறைக்கு எதிராக தான் வாதத்தை வச்சுருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இன்னும் எஃப்ஐஆரில் என்ன தகவல் இருக்குது என்று பார்த்த பிறகு தான் நாங்கள் வாதத்தை வைக்க போனால் என்ன அர்த்தம்? அப்போ அமலாக்கத்துறையெல்லாம் வாதமே வைக்கிறது கிடையாதா? நீங்களே தான் மொத்தமாக வாதத்தை வச்சுக்கிட்டே இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அது மட்டும் கிடையாது, டாஸ்மாக் நிறுவனத்தில் தப்பு செஞ்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அரசாங்கம் பார்த்துட்டு சும்மாவே இருக்காது. தப்பு செய்தவர்களை தூக்கி அடிப்போம். அதனால் அமலாக்கத்துறை வந்து தான் டாஸ்மாக் நிறுவனத்தில் ஊழல் நடந்திருக்குது, நாங்கள் நடவடிக்கை எடுக்க போகிறோம் அப்படின்னு விசாரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு டாஸ்மாக் நிறுவனத்துக்கு ஆதரவாக வாதாடின வழக்கறிஞர்கள் சொன்னாங்க. அதுக்கு நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் என்னங்க, நீங்கள் நடவடிக்கை எடுத்தா என்ன, இல்லை அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்தா என்ன? நீங்கள் இப்போது அமலாக்கத்துறைக்கு ஒத்துழைக்கலாமே, நீங்கள் தூக்கி அடிப்பதற்கு பதிலாக அமலாக்கத்துறையே வந்தாச்சு இல்லையா, அப்போ அவங்களுக்கு ஒத்துழைப்பு நல்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர்கள் சொன்னாங்க. உடனடியாக டாஸ்மாக்கு ஆதரவாக வாதாடக்கூடிய வழக்கறிஞர்கள் சட்டத்தை மீறி தேவையில்லாத விஷயங்கள்லாம் அமலாக்கத்துறை செய்துவிட்டது, பிறகு எப்படி நாங்கள் ஒத்துழைப்பு நல்குவது, அதனால் சட்டத்தை மீறி செயல்படக்கூடிய அமலாக்கத்துறைக்கு எந்த ஒத்துழைப்பும் நல்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் சரி, டாஸ்மாக் நிறுவனத்தில் இவ்வளோ ஊழல் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லஞ்ச ஒழிப்புத்துறையும் சரி தமிழக காவல்துறையும் சரி எஃப்ஐஆர் போட்டிருக்குது, ஓகேங்களா? அதன் மீது நீங்கள் நடவடிக்கை என்ன எடுத்தீங்க? அப்போது நீங்கள் நடவடிக்கை எடுக்காத போது அமலாக்கத்துறையானது உள்ளே வரும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர்கள் கேட்டாங்க. அதுக்கு டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய வழக்கறிஞர்கள் குறிப்பாக விசாக் சிங் மற்றும் விக்ரம் சௌத்ரி இவங்க ரெண்டு பேரும் நீதியரசர்களை பார்த்து என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, கீழமை நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தவறு செய்து விடுகின்றார்கள். யாரு? கீழமை நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தவறு செய்து விடுகின்றார்கள். அப்போ கீழமை நீதிமன்றத்தில் தவறு செய்தால் அங்கே இருக்கக்கூடிய நீதியரசர் வந்து எந்த அதிகாரி தவறு செய்தார் என்று சொல்லிட்டு அவர் விசாரிப்பாரா? இல்லை அவங்க மீது நடவடிக்கை அந்த நீதியரசர் எடுப்பாரா? இல்லை சென்னை உயர்நீதிமன்றம் தான் பெருசு அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் போயிட்டு நடவடிக்கை எடுப்பீங்களா? அப்போது உங்கள் ஊழியர் தப்பு செய்கின்ற போது நீங்கள் தானே வந்து நடவடிக்கை எடுப்பீங்க, இன்னொருத்தர் விசாரணை செய்வதற்கு அனுமதிப்பீங்களா அப்படின்னு நீதியரசர்கிட்ட கேட்டாங்க. அதுக்கு நீதியரசர் சொன்னாங்க, சட்டப்பூர்வமாக என்ன வழி இருக்கிறதோ அத்தனைக்கும் நாங்கள் வழி விடுவோம். இதே சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு அரசியல்வாதி படுகொலை செய்யப்படுகின்றார். அந்த தருணத்தில் விசாரணை அமைப்புகள் வந்தாங்க, எங்களை விசாரிச்சாங்க, நாங்கள் ஒத்துழைப்பு நல்கினோம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அத்தனைக்கும் நாங்கள் ஒத்துழைப்பு நல்குவோம். இதில் கூட்டாட்சி தத்துவம், இதில் மாநில உரிமை, இது ஹைகோர்ட்டு, கீழமை நீதிமன்றம் அப்படின்லாம் பார்க்குறதே கிடையாது. யாருக்கு என்ன அதிகாரம் இருக்குதோ அந்த அதிகாரத்தை தவறாக பயன்படுத்த விடவும் மாட்டோம். நாங்கள் எங்களுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்த மாட்டோம். அதனால் யார் விசாரிக்கணுமோ அவங்களுக்கு நாங்கள் வழிவிடுவோம். நாங்கள் ஏற்கனவே ஒத்துழைப்பு நல்கி இருக்கின்றோம் அது போன்ற விசாரணைக்கு. அதனால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அமலாக்கத்துறை விசாரிக்கலாம் என்று சொல்லியிருக்கின்ற பொழுது இதெல்லாம் மாநில கூட்டாட்சி அப்படின்னு சொல்லிவிட்டு அரசியெல்லாம் பேசாதீங்க. அதுலேயும் டாஸ்மாக் நிறுவனத்துக்கு ஆதரவாக பேசக்கூடிய விசாக் சிங் அவர்களை பார்த்து நீதியரசர்கள் ஒரு கேள்வியை கேட்குறாங்க. என்னங்க, உங்களுடைய வாதங்களை எல்லாம் நாங்கள் நீதிமன்றத்தில் பார்த்துருக்கிறோம் விசாக் சிங் அவர்களே, ஊழலுக்கு எதிராக பேசியிருக்கின்றீர்கள். ஊழல்தான் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியை கெடுக்கிறது, தடையாக இருக்கிறது. அதனால் ஊழலை ஒழிக்க வேண்டும். அதன் மூலமாக கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தை மீண்டும் நாட்டினுடைய வளர்ச்சிக்கு பயன்பட வேண்டும், அது கைப்பற்றப்பட வேண்டும் என்று சொல்லிட்டு பல இடங்களில் விசாக் சிங் அவர்களே நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஊழலுக்கு எதிராக பேசியிருக்கிறீங்க, போராடி இருக்கீங்க. ஆனால் இங்கே டாஸ்மாக் நிறுவனத்தில் ஊழல் நடந்திருப்பதாக தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. ஏன்னா டாஸ்மாக் நிறுவனத்துக்கு ஆதரவாக வாதாடக்கூடிய பி எஸ் ராமன் தமிழக அரசாங்கத்துடைய மூக்க மூத்த வழக்கறிஞரே சொல்கிறாரு, டாஸ்மாக் நிறுவனத்தில் தவறு நடந்திருப்பின் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லுகின்ற போது அங்கே தவறு நடந்திருப்பதாக நன்றாக தெரிகிறது. ஊழலுக்கு எதிராக இருக்கக்கூடிய விசாக் சிங் அவர்களே, நீங்கள் இங்கே ஊழலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களை காப்பாற்றும் விதமாக பல விஷயங்களும் எடுத்துக்கொண்டு டாஸ்மாக் நிறுவனத்தை காப்பாற்றுவதற்காக வந்திருக்கீங்களே, இது நியாயமா அப்படின்னு நீதியரசர்கள் கேட்டிருக்காங்க. இதை கேட்ட பிறகு தமிழக மூத்த வழக்கறிஞர் பி எஸ் ராமன் அவர்கள் சொல்றாரு, இந்திய கூட்டாட்சிக்கு எதிராக அமலாக்கத்துறையானது திடீரென வந்து சோதனை செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, அமெரிக்கா போன்ற அமைப்பு நம்ம இந்தியாவிலும் இருக்கின்ற போது மாநில அரசாங்கத்தினுடைய விசாரணை அமைப்புகளுக்கு மதிப்பு தந்திருக்க வேண்டும் மத்திய விசாரணை அமைப்பு அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, உடனடியாக நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா என்பது ஃபெடரல் ஸ்ட்ரக்சர், இந்தியா என்பது ஒரு நாடு, தவறான விஷயங்களை முன்னிறுத்தாதீங்க அப்படின்னு தமிழக அரசாங்கத்துடைய மூத்த வழக்கறிஞர்கிட்ட தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்தார்கள். பிறகு மூத்த வழக்கறிஞர் வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கோரினார். ஸோ மொத்தத்தில் நேற்று நீதிமன்றத்தில் அரசியல் பறந்திருக்கிறது. கூட்டாட்சி தத்துவமெல்லாம் எங்கே போய் பேசுகிறாங்க? நீதிமன்றத்தில் பேசுகிறாங்க பாருங்க. ஏன்னா டாஸ்மாக் நிறுவனம் தவறு செய்யவில்லை, இந்தாங்க ஆதாரம், அதனால் தவறு செய்யாதவர்களை போய் இரவும் பகலமாக அமலாக்கத்துறையானது வதைத்திருக்கிறது, மனித உரிமை மீறல் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் வழக்கறிஞர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டாட்சி அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லை, அதற்கு பிறகு அமலாக்கத்துறையானது ரெய்டு நடத்துதுங்க. ஆனால் ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் பத்திரிகையாளர்களை சந்தித்து ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக் நிறுவனத்தில் ஊழல் நடந்திருப்பதாக சொல்கிறாங்க. ஸோ இதுக்குள்ளே எவ்வளோ பெரிய அரசியல் இருக்குன்னு தெரியுதுங்களா? மத்திய விசாரணை அமைப்பானது இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தொம்போது மாநிலங்களில் பாஜக ஆளாத மாநிலங்களாக கண்டறிந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு துறையில் அமலாக்கத்துறையை விட்டு விசாரணை என்ற போர்வில அந்த அரசாங்கங்களுக்கு களங்கத்தை விளைவிக்கிறது. இதனுடைய ஆபத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. அப்போ இந்த விசாரணை அமைப்பு எந்த அளவுக்கு நேர்மையாக நடக்கும் என்ற விஷயத்தை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு நீதியரசர்கிட்ட போய் தமிழகத்தினுடைய மூத்த வழக்கறிஞர் வாதாடுகின்றார். அதுக்கு நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் இங்கே அரசியல் பேசாதீங்க. ஏன்னா நாங்கள் கூட பத்திரிகையில் ஏகப்பட்ட விஷயங்களை படிக்கின்றோம், அவையெல்லாம் நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு வருவது கிடையாது. அமலாக்கத்துறை வந்திருக்கிறது, தவறு செய்திருக்குதுன்னா அதுக்கான ஆதாரத்தை கொடுங்க. அந்த கட்சியினுடைய தலைவர் வந்து ஆயிரம் கோடின்னு சொல்லிவிட்டாரு அப்படின்னு சொல்லாதீங்க, இது அரசியல் பூர்வமான குற்றச்சாட்டுகள் அப்படின்னு சொல்லிவிட்டு நீதியரசர்கள் டாஸ்மாக் நிறுவன வழக்கறிஞர்களை பார்த்து, இந்த பாருங்க, இதெல்லாம் கீழமை நீதிமன்றத்தில் வைக்க வேண்டிய வாதங்க. அமலாக்கத்துறையானது இன்னும் விசாரணையை தொடங்கலைங்க, இப்போ தான் முதல் கட்டத்தில் விசாரணையை வச்சிருக்குதுங்க. ஸோ விசாரணையெல்லாம் முடிந்த பிறகு குற்றப்பத்திரிகையெல்லாம் தாக்கல் பண்ண பிறகு கீழமை நீதிமன்றத்தில் வழக்கானது நடக்கும். அந்த இடத்துல போய் நீங்கள் வாதாட வேண்டிய இந்த விஷயங்களை இப்போ இந்த வழக்கு சட்டவிரோதமானதா அல்லது சட்டத்துக்கு உட்பட்டதா என்ற விஷயம் மட்டுமே பார்க்க போகிறோம். இதற்கெல்லாம் உங்கள் வாதம் நீங்கள் வைக்கிறீங்களா, அந்த வாதம் தேவைப்படாது. ஸோ இப்போ நாங்கள் முழுமையான விசாரணையும் நடத்தலை, அதனால் தேவையானவற்றை மட்டும் பேசுங்க, முழுக்க முழுக்க அரசியல் குற்றச்சாட்டுகளாகவே வைக்கிறீங்க அப்படின்னு முகத்தில் அறைந்தார் போன்று தன்னுடைய கண்டனத்தை மறைமுகமாக பதிவு செய்தார்கள் நீதியரசர்கள். கடைசியில் அமலாக்கத்துறைக்கு நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் எதனுடைய அடிப்படையில் நீங்கள் சோதனை நடத்துனீங்க? அதனால் முதல் தகவல் அறிக்கை, குறிப்பாக காவல்துறை மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை டாஸ்மாக் நிறுவனத்தின் மீது பதிந்திருக்கக்கூடிய அந்த முதல் தகவல் அறிக்கையை நீங்கள் தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் இந்த வழக்கு என்பது மனித உரிமை மீறல் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. அதுக்கு நீதியரசர்கள் என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, மொத்தத்தில் மனித உரிமை மீறல் தானே, அமலாக்கத்துறை வந்து மனித உரிமை மீறலில் ஈடுபட்டிருக்குன்னா அவங்க மனித உரிமை கமிஷனில் ஒரு அப்ளிகேஷன் கொடுத்துருந்தா போதுமே அந்த அதிகாரிகள். ஸோ ஒட்டுமொத்த அதிகாரிகளும் அமலாக்கத்துறை விசாரணையினால் பாதிப்படைந்திருந்தார்கள் என்றால் அவங்க நீதிமன்றத்தை நாடி இருக்கலாம், இல்லை மனித உரிமை கமிஷனை நாடி இருக்கலாம். அவங்களாக போவதற்கான வாய்ப்பு இருக்கின்ற போது அவங்களுக்கு ஆதரவாக தமிழக அரசாங்கம் வர வேண்டிய கட்டாயம் என்ன? இல்லை டாஸ்மாக் நிறுவனம் வர வேண்டிய கட்டாயம் என்ன? ஸோ ஊழியர்களை தாண்டி உங்களுக்கு என்ன நோக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேத்தே வந்து நீதிமன்றமானது தமிழக அரசாங்கத்தையும் டாஸ்மாக் நிறுவனத்தையும் வச்சு செஞ்சிருக்கிறது. ஏதும் உருப்படியாக ஆதாரம் டாஸ்மாக் நிறுவனத்துக்கிட்ட கிடையாது அமலாக்கத்துறை விசாரணை நடத்தக்கூடாது என்பதற்கு. அதனால் இன்னைக்கு விசாரணை தொடரப்போகுது. அமலாக்கத்துறையானது காவல்துறையும் லஞ்ச ஒழிப்புத்துறையும் முதல் தகவல் அறிக்கை பதிந்தார்கள் இல்லையா, அதை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க போகிறாங்க. ஸோ மொத்தத்தில் முதல் தகவல் அறிக்கையில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்ற மாதிரி வந்து வாதத்தை வைக்க போகிறாங்களாம் டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய வழக்கறிஞர்கள். ஆனால் உங்களுடைய விசாரணையும் உங்களுடைய வாதமும் முடிந்து போய்விட்டது. அமலாக்கத்துறை தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வைத்த வாதத்துக்கு எதிராக பதில் மனுவை தாக்கல் பண்ணுவாங்க, பதிலளிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் டாஸ்மாக் நிறுவனமும் தமிழக அரசாங்கமும் யாரை காப்பாற்ற முயற்சி செய்கிறது? அந்த அமைச்சர் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார் என்றே வைத்துக்கொள்வோம். இல்லை அமலாக்கத்துறையினால் மீண்டும் கைது செய்யப்படுவார் என்றே இருந்தால் யாரு இந்த அமைச்சர் மூலமாக அடுத்தது பாதிப்படைய போகிறது? ஸோ அந்த நபர் தான் இந்த அமைச்சரை காப்பாற்ற போராடுகின்றார் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நண்பர்களுக்கு நன்றிங்க.